ஆன்மீகம் சேனல் நேயர்களுக்கு எனது அன்பின் வணக்கம். இன்றைய பதிவில் பொங்கு சனீஸ்வரர் திருக்கோவிலின் சிறப்புகள் என்ன என்பதை பற்றி பார்ப்போம். இந்த பொங்கு சனீஸ்வரர் திருக்கோவில் என்பது எங்கே உள்ளது என்றால், காவேரி ஆற்றினை ஆற்றின் இடதுகரை தலங்களில் ஒன்றாக அமைந்துள்ளது. அரிச்சந்திரா நதிக்கும் குடமுருட்டி நதிக்கும் இடையில் அமைந்துள்ள சிறப்புமிக்க ஒரு சிவஸ்தலம். சுவாமியினுடைய பெயர் அக்னீஸ்வரர், அம்பாளினுடைய பெயர் பஞ்சினும் மெல்லடியாள். இப்போது நல மகாராஜாவுக்கு தான் சனி பிடிச்சது அப்படிங்கிறத நாம் கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் சனி விட்டது வந்து இங்கே சுத்தமாக சனி விட்டுட்டு அப்படின்னு சொன்னது வந்து திருநள்ளாறில். அதை சுத்தமாக அந்த கிரகங்களில் உள்ள எந்த வந்து ஒரு கொஞ்சம் கூட இல்லாமல் அவர் தெளிவு பெற்றது, முழு மனு மனிதனாக ஃப்ரெஷ் பழைய நிலைக்கு வந்தது அப்படிங்கிறது இந்த திருக்கொள்ளிக்காட்டில் வந்து அடி வச்ச பிறகு தான். இப்போது கிரகங்கள் அப்படிங்கிறது என்னென்னா, நம்ம முற்பிறவியில் என்னென்ன பண்ணினோமோ அதுக்கு தகுந்த மாதிரி ஏழு லோகத்திலும் உள்ள மனிதர்களை இறைவன் வந்து செயல்படுத்துகிறார். அது டைரெக்டாக எப்போதுமே இறைவன் எதையுமே நமக்கு கொடுக்க போகிறதில்ல. ஆகர்ஷண சக்தி மூலமாக இந்த ஏழு லோகத்தில் உள்ள அனைவரையும் இயக் இயக்குகின்றார். அவர்கள் முற்பிறவியில் என்ன பண்ணினாங்களோ அதற்கு தகுந்தவாறு அவர்கள் இன்ப துன்பங்களை அனுபவிக்கிறார்கள். இந்த திருக்கொள்ளிக்காட்டுக்கு ஒருத்தவங்க வந்தால் அவங்களுக்கு எல்லா செல்வங்களும் எல்லா ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். ஓங்கு புகழ் திருக்கொள்ளிக்காடாரே என்று திருஞான சம்பந்தர் தன்னுடைய தேவார பதிகத்தில் பாடியிருக்காரு. ஆக திருநள்ளாறில் விட்ட சனி முழுவதுமாக இங்கே வந்து திருக்கொள்ளிக்காடில் சுத்தமாக எல்லாம் கம்ப்ளீட் ஆகி அவர் மீண்டும் பழைய மகாராஜாவை வாக ஆனது போல் நாம் ஒவ்வொருவருக்கும் ஏற்பட்டுள்ள கடுமையான துன்பங்களிலிருந்து விடுதலை ஆக வேண்டுமானால் இங்கு உள்ள சனீஸ்வர பகவானை நாம் வழிபாடு செய்யணும். இங்கே உள்ள சனீஸ்வர பகவான் எப்படின்னா, நீண்ட காலம் தவம் இருந்திருக்காரு. அவர் தவம் இருந்ததை பார்த்த சுவாமி அக்னிபுரீஸ்வரர் என்ன பண்ணியிருக்காருன்னா, அவருக்கு மகாலட்சுமி ஸ்தானத்தை கொடுத்துட்டாரு. ஆக நாம் இந்த சனீஸ்வர பகவானை வந்து வணங்கும் பொழுது முழுமையாக நமக்கு மகாலட்சுமி கடாட்சம் கிடைக்கிது. இந்த ஸ்தலத்தில் தான் சனீஸ்வர பகவானை நேராக பார்த்த மாதிரி பைரவர் இருக்காங்க. மிக மிக அற்புதமான இந்த ஸ்தலத்தில் வந்து நமக்கு ஏற்பட்டுள்ள சகலவிதமான சனி தோஷங்களிலிருந்தும் விடுபட்டு சனீஸ்வரர் சந்தித்து நம்மளுடைய மகாலட்சுமி கடாட்சமாக நாம் வாழணும் அப்படின்னு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இது வந்து கொஞ்சம் இன்டீரியலான ஒரு ஏ ஏரியாவாக இருந்தாலும் மன்னார்குடியிலேருந்து டைமுக்கு பஸ் இருக்குது, திருவாரூர்லேருந்தும் பஸ் இருக்குது. சனிக்கிழமை தோறும் நம்ம ஸ்பெஷல் பேருந்துகள்லாம் விட்டுருக்காங்க. ஆக இங்கே ஒரு தீர்த்த குளம் இருக்குது. இங்கே வந்து நீராடி இங்கே காக்கைக்கு வந்து நம்மளால் என்ன செய்ய முடியுமோ சா காக்கைக்கு சாதம் வச்சு நம்மளுடைய கிரக தோஷங்களுக்கு தகுந்த மாதிரி எள்ளு சாதங்களை மற்றவர்களுக்கு தர்ப்பணம் தானம் கொடுத்து சிறப்போடு இங்கே உள்ள கிரகங்களை வழிபட்டு நவ கிரகங்கள் வந்து நமக்கு ஃப்ரெஷ்ஷாக பண்ணி தர்ற மாதிரி நாம் நல்வழியை ஏற்படுத்தி கொள்வோம் என்று கேட்டுக்கொள்கிறேன். இதை பார்க்குறவங்க ஒரு லைக்கு, ஷேரு, சப்ஸ்கிரைப் கொடுக்கணும். நன்றி.